ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகள் விஷயத்தில் கூடுதலாக பேசுகிறார்கள். உங்கள் நீண்ட ஆயுள் உங்கள் உறவை கொண்டே கிடைக்கும். நீண்ட ஆயுள் உறவை கொண்டே கிடைக்கும். உறவோடு ஐக்கியம் இருக்குமா? அல்லாஹ் உங்க ஹயாத்தை நீட்டி விடுவான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா? உறவை கொண்டு கிடைக்கிற மூணு விஷயம். ஒன்னு ஹயாத்து நீளும். சரி, இப்ப சில பேர் கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, நம்ம ஒழுங்கா தான் இருக்கிறோம், நம்ம சேர்ந்து தான் இருக்கிறோம், நம்ம தொழுத தொழுகையோடு அல்லாஹ் நம்ம கூட இருக்கணுமே, நம்ம உறவை சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து தான் இருக்கிறோம். உறவு நம்மளை சேர்றது இல்லையே. நாம சேருகிறோம், அவங்க சேர்றது இல்லை. நம்ம கொடுக்கிறோம், அவங்க நம்ம கூட நெருக்கமாகிறது இல்லையே. நஷ்டம் அவங்களுக்கு. நீங்க நிறைய பேர் அதைத்தான் கேட்கிறோம். நம்ம மதிச்சு அவங்க மதிக்கிறது இல்லையே. மீண்டும் மீண்டும் போறதா, அடுத்தடுத்து போய் நம்ம மரியாதை இழக்கிறதா? இல்லை, மரியாதை இழக்கிறதுல அங்க ஒண்ணும் இல்லை. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிலு அர்ஹாமக்கும், நீங்கள் உங்கள் உறவுகளை எப்படி சேர்ந்திருக்கணும்? காசு பணம் உங்க கையில இருக்குதா, அதை கொண்டு சேர்ந்திருங்கள். வசதி இருக்குது கையில, உறவுகளோடு ஒரு இணக்கம். உறவை சேர்றதுன்னா எப்படி? காசு இருந்தா அது பிரயோஜனம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, காசு கொடு. அண்ணந்தம்பிமார்கள் கஷ்டப்படுறாங்களா, பணத்தை கொடு. அக்கா தங்கைகள் கஷ்டப்படுறாங்களா, காசு கொடு. பணத்தை கொண்டு உறவை சேருங்கள். சிலு அர்ஹாமக்கும் பில்மால், பணம் பெரிய விஷயம். இன்னைக்கெல்லாம் உறவு ஒட்டணும்னு சொன்னாலே துட்டு இருந்தா தான் ஒட்டும். நிறைய உறவுகள் துட்டு இருந்தா உறவு ஒட்டுது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தர்றாங்க, பணம் இருக்குதா அந்த உறவை பணத்தால் சேர்ந்து விடு. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா? கொடுக்க ஏன் யோசனை? யாருக்கு கொடுங்க? அண்ணனுக்கு கொடுங்க, தம்பி கொடுங்க. தம்பி குடும்பம் கஷ்டப்படுது, கொஞ்சம் தூக்கி விடுங்க, அந்த உறவு பாதுகாக்கப்படும். இல்ல உழவு கல்லமாலும் காசு கம்மியா இருக்குது, அல்லது காசே இல்லை. பெருமானார் கேட்கிறாங்க, உங்களோட பணம் இல்லப்பா, பணம் கம்மியா இருக்குது, எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அப்ப அந்த உறவை என்ன பண்றது? சிலு அர்ஹாமக்கும் உலவு பிஸ்ஸலாம், சலாமின் வழியே உறவை இணையுங்கள் என்றார்கள். சலாம் சொல்லுங்க, சலாம் அலைக்கும். அண்ணனை பார்த்து சலாம், குடும்பத்தை பார்த்து சலாம். ஒரு சலாம் சொல்ல முடியாதா? இன்னைக்கு சலாமே இல்லாத உறவுகள் நீடிக்கிறது. நிறைய குடும்பங்கள்ல சலாம் சொல்றது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்க உறவுகளுக்கு இடையே நீங்கள் இணைகிற வாய்ப்புகள் இல்லை, காசால் இல்லை, பணத்தை கொண்டு இணைய முடியவில்லை, தூரமாக இருக்கிறார்கள், போய் சேர முடியல, போய் பாருங்கன்னு ஒரு கட்டத்துல சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடங்கள், உறவை சந்திப்பதற்காக நடப்பீர்களா? அந்த நடை அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நடைன்னா அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானா? இப்பமெல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் இல்லை.
இப்போ நம்மை தூக்கிட்டு போறதுக்கு வாகனம் இருக்கிறது. இன்னைக்கு நடக்க வேண்டியது இல்லை, நாம கொண்டு போய் அங்க கொண்டு நிறுத்துவதற்கு வாகனங்கள் இருக்கிறது. உங்களை பயணமாக்கி உறவுகளை சேருங்கள். பயணமாக முடியவில்லையா, சலாமின் வழியே உறவுகளை சேருங்கள். உறவு சேர்ந்து இருக்கிறதுக்கு இலகுவான வழி சலாம். ஒரு போன் பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உறவை சேர்வதால் அல்லாஹ் கொடுக்கிற மூணு பாக்கியம், ஒன்று ஆயுசு நீளமாயிரும். அல்லாஹ் நம்ம ஹயாத்துல பரக்கத் செய்வானா? உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது. ஹயாத்தை கொடுக்க முடியுமா? என் மனைவிக்காக எல்லாத்தையும் நான் கொடுக்கலாம், ஹயாத்தை கொடுக்க முடியாது. என் பிள்ளையின் மீது உயிரை கூட வச்சிருக்கலாம், உயிரை கொடுக்க முடியாது. சொல்லுவோம், என் உயிர் நீம்போம், உனக்காக என் உயிரை வச்சிருக்கோம், உயிரை கொடுக்க முடியுமா? ஹயாத்துல ஒரு வினாடி யாருக்கும் யாரும் கொடுக்க முடியாது. ஆனால் உறவுகளோடு இணைந்து பாருங்கள், உங்கள் ஹயாத்து நீளும் சொன்னார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா? உறவுகளோடு இணைந்து வாழுங்கள்.